நூறு சதவீத வாக்குப்பதிவு குறித்து வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவை சரவணம்பட்டி பிபிஜி கல்லூரி மாணவ மாணவிகள் இந்திய வரைபடம் போல அணிவகுத்து நின்றனர். கோவை மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விதமாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நூறு சதவீதம் வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பிபிஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற இதில் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேலு முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் மாணவ மாணவிகள் இந்திய வரைபடம் போல அணிவகுத்து நின்றதை பார்வையிட்டார். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஒரு விரல் மை மையமாக வைத்து இந்திய வரைபடம் போல அணிவகுத்து நின்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தொடர்ந்து கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் துவக்கி வைத்தார். பின்னர் வாக்களிப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமை என மாணவ மாணவிகள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார்,
coimbatore மாவட்டத்தில் நம்ம வாக்கு போடுற சதவீதம் அதிகரிக்கிறதுக்கு நம்ம குறிப்பாக யங் ஓட்டர்ஸ் டார்கெட் பண்ணோம். எயிட்டீன் டு நைன்டீன் ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஓட்டர்ஸ் வந்து எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எல்லா educational institutions first time voters வச்சு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்கிறோம். அதே அடிப்படையில் இன்றைக்கி பிபிஜி கல்லூரியில் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ஒரு ஆயிரத்துக்கு ஐநூறு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருக்காங்க. பாதிக்கு மேலே ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள வச்சு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி, கையெழுத்து இயக்கம் மற்றும் உறுதிமொழி நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி coimbatore ல அனைத்து எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸை கவர் பண்ணுற மாதிரி நம்ம நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம மாவட்டத்தில் நம்ம குறிப்பாக பார்க்குறோம்னா நம்ம கம்மியாக இருக்கிற வாக்காளர் சதவீதம் இருக்கிற பூத்துன்னு பார்த்தோம்னா அங்கே யங் ஓட்டர்ஸ் மற்றும் அர்பன் ஏரியாஸில் அதிகமாக இருக்குது. அங்கே என்ஜிஓஸ், க கல்லூரிகள், நம்ம நிறுவனங்கள், நம்ம தொழிற்சாலைகள், அனைத்து நிறுவனங்களையும் நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தி இந்த முறை வந்து நம்ம ஓட்டிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் நடவடிக்கை வந்து எடுத்துக்கொண்டு வருகிறோம்.
கல்லூரிகளில் முதல் முறை வாக்காளர்கள் அதிகம் இருப்பதால் கல்லூரிகளில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து அதிக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துவதாக கூறிய அவர், மாவட்டத்தில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கும் விதமாக கடந்த முறை வாக்குப்பதிவு குறைந்த இடங்களில் அதிக கவனம் செலுத்தி வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் துணை ஆட்சியர் இந்திரா, கல்லூரி துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அறுபது பர்சன்ட் பேர் ஓட்டு போட்டு இருக்கிறாங்களோ அதை வச்சு ஆளுகிற அரசுல நான் வந்து மக்களாட்சின்னு ஒத்துக்க மாட்டேன், உண்மையான ஜனநாயக ஆட்சின்னு ஒத்துக்க மாட்டேன்னு அவர் சொன்னார். அதை இன்னைக்கு எவ்வளவு வாக்காளர்களை விழிப்புணர்வை ஏற்படுத்தி உங்களை எல்லாம்.
இன்னைக்கு ஜனநாயகம் இல்லை, இல்லாலும் இருந்தாலும் அதோட ஹெல்த் நல்லா இல்லை. அது நம்ம பக்கத்துல இருக்கிற நாட்கள்லேயே பார்க்கலாம், உலகத்துல நிறைய நாட்கள்ல பார்க்கலாம். ஆனால் இந்தியால இந்த உரிமை வந்து பாதுகாப்பா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இங்க இருக்கிற மக்கள் அனைவரும் இது ஒரு பெரு திருவிழாவா எடுத்துட்டு ஒரு பெரிய நம்பர்ல வந்து ஓட்டு போடுறது, அது ஒரு மிகப்பெரிய காரணம். இது ஃப்ரீ அண்ட் ஃபேர் election எல்லா பக்கமும் நடத்தி ஒரு டைம் டைம்லி மேனர். நீங்க பாத்தீங்கன்னா ஈவன் பல்வேறு வளர்ச்சி பெற்ற நாட்கள்ல நம்ம கவுண்டிங் எல்லாம் மாச கணக்குல போயிட்டு அமைதியான தேர்தல்களின் மான் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் எவ்வொரு ஜாதி, வகுப்பு, மொழி அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
Next, I would also like to thank and extend. She was telling me that you know they've uh, covered most of the institutions in Coimbatore, and uh, they've they've done the same thing. And uh, to each particular institution, they this time what they've changed is they've taken the voting machine to each college and they're asking us to do a mock voting.
Garuda Voice.